Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I think the girls with their nails done.
Summoning accused during trial. நீதிமன்றத்தில் ஒரு கிரிமினல் வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போது அதில் சந்தேகிக்கக்கூடிய வகையில் அந்த கேஸுக்கு வந்து சில பர்சனை வந்து விசாரிக்கணும். மேபி அதில் பார்ட்டிசிபேட் பண்ண பர்சனாக இருக்கலாம், இல்லை ட்ரையல் அப்போது ஒரு எவிடன்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் எவிடன்ஸை கிடச்சி அதற்கு உரிய பர்சனாக இருக்கலாம். இப்போ வந்து அந்த பர்சனை சம்மன் பண்ணி அழைக்க முடியுமா இல்லையா? ஸோ நீதிமன்றத்தோட பவர்ஸ் என்ன? ஸோ இதை பற்றியான ஒரு விளக்கத்துக்கான ஒரு கீ ஹைலைட்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் என்னென்னா, பொதுவாக வந்து ஜுடிஷியலில் வந்து எப்போ வேணாலும் கால் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் இருக்குது ஒரு நபரை. பட் இது வந்து போலீஸ் ரெக்யர்மெண்ட் அண்ட் then வந்து நீதிமன்றத்தோட எவிடன்ஸ் ரெக்யர்மெண்ட் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து யாருக்கு வந்து எப்போ தேவை இருக்கும்போது அந்த பர்டிகுலர் பவர்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ அதை பற்றியும் வந்து இந்த கீ ஹைலைட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கோட ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா, எஸ்எல்பி வழியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வருது. Because வந்து ஹைகோர்ட்டோட ஆர்டரை வந்து அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட் கொண்டு வராங்க. இந்த பர்டிகுலர் சுப்ரீம் கோர்ட் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, so discretionary powers of trial courts to summon additional accused during trial. ஏற்கனவே அக்யூஸ்டாக இருக்கிறாங்க ஒரு சில பேர், அதில் வந்து அடிஷ்னலாக ஒரு நம்பரை வந்து கால் பண்ணணும். இப்போது சிஆர்பிசி செக்ஷன் 319 மூலியமாக நீதிமன்றத்தை பவரை யூஸ் பண்ணி அந்த பர்சனை வந்து கால் பண்ணுறாங்க. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, இன்சிடெண்ட் வந்து மர்டர் நடந்திருக்கு கிட்டத்தட்ட 2018இல். 7 பேர் மேலே இந்த பர்டிகுலர் வழக்குக்காக எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அட்லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு நபர்களையாக விசாரித்து அந்த பிட்டிஷனர், அதுக்கப்புறம் இந்த அக்யூஸ்டு, இதுக்கு தேவையான விட்னஸ், ஸோ இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க. அப்போது சில நபர்களுடைய எவிடன்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ அடிஷ்னலாக இந்த வழக்கில் வந்து அந்த பர்சனை வந்து விசாரிக்கணும். ஸோ ட்ரையல் இனிஷியேட் ஆயாச்சு. ஸோ கீ விட்னஸ் அவங்களுடைய பிட்டிஷனர் லீடிங் ட்ரையல் கோர்ட்டில் இன்வோக் பண்ணி அந்த பர்சனுக்கு வந்து அடிஷ்னலாக யாரை வந்து விசாரிக்கணுமோ சம்மன் அனுப்ப முடியுமா நீதிமன்றத்தோட பவரை யூஸ் பண்ணி, இல்லை போலீஸ் வந்து இந்த பர்சனை விசாரிக்கணும்னு சொன்னாதான் இவங்க வந்து கால் பண்ணணுமா? ஸோ இதுதான் வந்து இந்த கேஸோட இம்பார்ட்டன்ட் தேவை. ஸோ அப்போது லீகல் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா, under what circumstance can trial court summon additional accused during trial? So என்ன சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் இதில் ஒரு ட்ரையலில் வந்து அடிஷ்னலாக ஒரு அக்யூஸ்டை வந்து கூப்பிட்டு கால் பண்ணணும்? ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து ரூலிங் ஒரு இம்பார்ட்டண்டான இந்த பாயிண்ட்ஸை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ செக்ஷன் 319 CrPC grants, பொதுவாகவே சிஆர்பிசி 319ல சில விஷயங்கள் வந்து கிராண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ டிஸ்கிரிஷனரி பவர், கோர்ட்டோட டிஸ்கிரிஷனரி பவர் என்னன்னா summon additional accused during trial. So trial அப்போ புதுசாக ஒரு நபரை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் கால் பண்ணணும் அந்த பர்டிகுலர் வழக்குக்காக. ஏற்கனவே ஆல்ரெடி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு போலீஸ் சைட்லேருந்து, இந்த பர்சன் வந்து இன்க்ளூட் ஆகலை. அண்ட் then வந்து ஃபர்தராக 314 313 வந்து ஃபைல் பண்ணியிருப்பாங்க. இதையும் தாண்டி வந்து அந்த பர்டிகுலர் அக்யூஸ்டை வந்து ஆட் பண்ணணும். அப்போது நீதிமன்றத்தில் அதுக்கு வழி இருக்குது செக்ஷன் 319. பட் இதில் சில மேட்டர் என்னென்னா, power must be exercised and based on credible evidence, not suspicion. அதாவது ஒரு நபரை நீங்கள் கால் பண்ணணும்னு சொன்னால் அந்த கால் பண்ணுறதுக்கு எதற்காக கால் பண்ணணும், இம்பார்ட்டண்டான எவிடன்ஸ் இருக்கா? ஒரு சந்தேகத்துக்காக டியூரிங் the trial அப்போ அந்த பர்சனை அழைக்கக்கூடாது. ஸோ அதுதான் இந்த பாயிண்டோட important. So power is independent of police investigation or closure report. Even though போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் ஸ்பெசிஃபை பண்ணலைனாலும், இல்லை பண்ணியிருந்தாலும், க்ளோஷர் ரிப்போர்ட்டில் அவங்களோட டீட்டெயில்ஸ் இல்லைனாலும் கூட நீதிமன்றத்தில் ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்குது ட்ரையல் அப்போ. அப்போது ஒரு பர்சனை சந்தேகிக்கிறாங்க, பட் எவிடன்ஸ் பக்காவாக இருக்குது, அப்போது விசாரணை மேற்கொண்டே ஆகணும். அப்போ தான் அந்த பர்சன் என்ன தவறு பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். So only evidence adduced during the trial can trigger this power. அப்போது எவிடன்ஸ் பக்காவாக இருந்தாக மட்டும் நீதிமன்றம் சிஆர்பிசி 319ஐ இன்வோக் பண்ணி அந்த பர்சனை வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இந்த பர்டிகுலர் கேஸில். இந்த கேஸோட இம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, reinforces authority of trial court to summon accused based on credible evidence. So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்தேகிக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாது, எவிடன்ஸ் இருக்குது ட்ரையலில். அப்போது ensure all individuals against whom Substantial evidence exist or brought to the trial. Strengthen judicial discretion and integrity of judicial process. So judicial ப்ராசஸை முதலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. பட் சடனாக ஒரு ட்ரையலில் ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்குது, இன்னொரு நபரை சந்தேகிக்கிறோம், இந்த வழக்கில் வந்து அவருக்கு சம்மந்தம் இருக்குது, அப்போ 319 இன்வோக் பண்ணி அந்த பர்சனை வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ கன்க்ளூஷன் வந்து Supreme Court upheld trial court decision to summon accused based on trial. இந்த வழக்கிலோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இந்த வழக்கு அப்பீலுக்கு வந்ததுன்னா, ட்ரையல் கோர்ட்லேயே அந்த பர்சனை வந்து 319 இன்வோக் பண்ணி கால் பண்ணுறாங்க. அப்போ அதில் கால் பண்ண பர்சன் நீங்கள் வந்து சடனாக வந்து எனக்கு சம்மந்தமே இல்லாத வழக்கில் எப்படி வந்து கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பர்சன் அப்பீல் போகிறார் ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டில் வந்து இதை நீதிமன்றம் பண்ணது கரெக்டுன்னு சொல்கிறாங்க. அதை அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட் வராரு. ஸோ ஃபைனலி சுப்ரீம் கோர்ட்டும் வந்து இந்த வழக்கில் ஸோ 319 இன்வோக் பண்ணுறது கோர்ட்டோட டிஸ்கிரிஷனரி பவர், ஸோ தாராளமாக பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. நிறைய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு சில சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி அப்பல் பண்ணுவாங்க, ஏற்கனவே நீதிமன்றம் கொடுத்துருக்குது, பட் அதில் நம்மளுக்கு ஒரு டீட்டெயில்டு அப்சர்வேஷன் கிடைக்கும். பட் அந்த ஒரு அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா நீதிமன்றத்துக்கும் அது சார்ந்த வழக்குகளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் வழக்குலையும் பார்த்தோம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.